ஜாதகத்தில் சொல்லப்படும் பன்னிரெண்டு ராசிகளுமே நவ கிரகங்களோட ஆதிக்கத்திற்குட்பட்டு தான் இருக்கிறதுங்க. அந்த வகையில் சாதக கட்டங்களில் இருக்கும் பன்னிரெண்டு ராசிகளில் கும்பம் ராசியானது பதினோராவது ராசியாக வருகிறது. இந்த ராசியோட அதிபதியாக நவகிரகங்களில் நீதி தேவனும் ஆயுட்காரனுமாகிய சனி பகவான் இருக்கிறாரு. இந்த கும்பராசிக்கார அன்பர்கள் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமையப் போகிறது, குறிப்பாக இந்த ஏழு நாட்கள் அவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் காத்திருக்கிறது, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, இந்த டைமில் அவங்க என்னென்ன வாங்கினா அவங்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதையும் விளக்கமாக சொல்லியிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பன்னிரெண்டு ராசிகளில் மகரம் மற்றும் கும்பம் ராசியானது சனி பகவானோட ராசியாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த இரு ராசிகளுக்குமே சனி கிரக பெயர்ச்சி காலத்தில் மற்ற ராசிக்காரர்களை போன்று அவ்வளவு பாதகமான பலன்களை சனி பகவான் தருதில்லை. கும்ப ராசிக்காரர்கள் மற்ற எந்த ராசிக்காரர்களை விடவும் மன உறுதி அதிகம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. அதே மாதிரி இவங்களை பார்த்தீங்களா, எடுத்துக்கொண்ட செயல்களில் வெற்றி பெறும் வரைக்குமே அதிலிருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே சிறப்பான கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. கும்பம் ராசிக்காரர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா ராசியில் சனி ராகு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன், சுகஸ்தானத்தில் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், களத்திர ஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் என வலம் வருகிறாங்க. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். பண வரத்து பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் அடுத்தவங்ககிட்ட பொறுப்புகளை ஒப்படைக்காமல் நேரடியாக நீங்கள் செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம். தொழில் வியாபாரம் தொடர்பாக அதிக உழைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குன்னே சொல்லலாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள நிர்வாக திறமை பளிச்சிடுன்னே சொல்லலாம். எதிர்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறைவாகவே இருக்குங்க. அதே மாதிரி காரிய தடைகள் அனைத்துமே அகலும். குடும்பத்தில் திடீர் குழப்பங்கள் தலை தூக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க. நீங்கள் அமைதியாக இருக்க முயன்றா கூட மற்றவங்க வலுக்கட்டாயமாக பேசக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு வேலையையும் அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்காம நேரடியாக கவனிப்பது உங்களுக்கு சில பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்தபடி இருக்கும். கலைத்துறையினருக்கு ஆன்மீக நாட்டம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. இழுபறியாக இருந்து வந்த காரியம் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடியும் ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. செயல் திறமையும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அதிகரிக்க போகுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையினருக்கு எதிலுமே கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்படுறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. சுலபமாக முடிந்துவிடும் அப்படின்னு நினைச்ச காரியம் கூட சற்று தாமதமாக கூடிய ஒரு சூழல் இருக்குன்னு சொல்லலாம். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே உங்களோட முயற்சிகள் சாதகமான பலன்களை உங்களுக்கு தருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக முழு கவனத்தோடு நீங்கள் படித்தா மட்டுமே உங்களுக்கு நல்ல மார்க் கிடைக்கும். கல்வியில் ஆர்வமும் அதிகரிக்குங்க. திறமை உங்களோட திறமையும் இனி வரக்கூடிய காலங்களில் வெளிப்பட போகுதுன்னே சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அதை நல்லா செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். பல சாதனைகளை படைக்கும் சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்பராசி உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாங்க. சூரியன் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. யாருக்காக நீங்கள் பாடுபடுறீங்களோ அவங்களே உங்களை புரிந்து கொள்ளாமல் மன நோகும்படி நடந்து கொள்ளக்கூடிய மிக கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காலனே சொல்லலாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. சந்திர பகவான் நல்லது கெட்டது என கலந்து இந்த வாரத்தில் உங்களுக்கு பலனை அள்ளி கொடுக்க போறாருங்க. செவ்வாயானது ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. வீடு மனை வாகனங்கள் வாங்க ஆசைப்படக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. வீட்டை புதுப்பிப்பது, வர்ணம் தீட்டி அழகுபடுத்தக்கூடிய ஒரு யோகம் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். மனையாளர்களுக்கு நகைகள் வாங்கி கொடுத்து மகிழக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் புதனானது நான்காம் இடத்துல இருக்கிறாரு. திட்டம் போட்டு செய்யும் தொழிலில் சிறு சறுக்குகள் ஏற்படவும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குங்க. ஆசை வார்த்தை காட்டும் நண்பர்களை அதிகம் நம்ப வேண்டாங்க. குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. அந்தஸ்தை உயர்த்தி கொள்ள ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடிய ஒரு சூழல் அமையும்னு சொல்லலாம். எதிர்பார்த்த இடத்துல தாமதமின்றி பணம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் வேகமாக வளர்ச்சி அடையும் ஒரு காலமாக அமையப்போகிறது. சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. குடும்பத்தில் உங்களோட திறமையை காட்ட முயற்சி செய்தால் மனைவி கோபித்து கொண்டு தாய் வீட்டுக்கு சென்று விடக்கூடிய ஒரு ஒரு சூழல் இருக்குன்னே சொல்லலாங்க. சனியானது ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. நில விற்பனையில் எதிர்பாராத திருப்பம் ஏற்படுறதுக்கான ஒரு காலம் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட ராசியின்படி நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டால் மட்டுமே உங்களுக்கு பிரச்சனைகள் அனைத்துமே முடியும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. அவிட்டம் மூணு நாலு பதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மனதில் இருந்து வந்த காரணமில்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் மறையுன்னு சொல்லப்படுது. பண நடமாட்டம் ரொம்ப சீராகவே இருந்தாலும் கூட இடமாற்றம், நிலை மாற்றம் ஆகியவை எல்லாமே சில பேர்த்துக்கு ஏற்படுறதுக்கான ஒரு சூழல் இருக்குன்னு சொல்லலாம். தம்பதிகளுக்குள்ள ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்றது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம். எதிரிகள் அடங்கி போகக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி கூட்டு தொழிலில் ஈடுபாடு செய்கிறவங்களுக்கு அதிக லாபம் பெறப்போகிற ஒரு காலம்னே சொல்லலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தங்களோட முழு திறமையும் பயன்படுத்தினா மட்டுமே வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகள் நலன் சிறக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் நன்றாக படிக்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். அவ்வப்போது நோய்கள் வந்து மருத்துவம் பார்த்து சரியாக்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து மோதல்கள் ஏற்படவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தைகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பேசினால் இந்த பிரச்சனை உங்களுக்கு வராமல் இருக்குன்னு சொல்லப்படுது. பேச்சிலும் செயலிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உற்பத்தி சார்ந்த தொழில் துறையாளர்களுக்கு தொய்வின்றி தொழில் நடைபெறக்கூடிய ஒரு காலம் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி வாகனங்கள் மற்றும் இயந்திரங்களை செயல்படுத்தும் போது கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. அதே மாதிரி சிறிது முயற்சி செய்வதனால உங்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாங்க. உங்களுடைய ராசிக்கு துர்க்கை அம்மனை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளுமே சரியாகி நிச்சயமாக நல்ல வாழ்க்கை உங்களுக்கு அமையும்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய நீங்கள் சில பரிகாரங்களை செஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. கும்பராசியில் பிறந்தவங்க செல்வ வளமிக்க வாழ்க்கை கிடைக்க பெறவும் அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றங்களை அடையவும் நீங்கள் சனிக்கிழமைகள் தோறுமே ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வதனால சனி பகவானின் தோஷங்கள் அனைத்துமே நீங்கி பல நன்மைகள் ஏற்பட உங்களுக்கு தொடங்குங்க. அது மட்டும் இல்லாங்க சனி அம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாஜலபதியை சனிக்கிழமைகளில் வழிபடுறதுனாலும் வாழ்வில் செல்வ நிலை உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர் பார்த்தீங்களா, பொதுவாகவே அஷ்டமி தினங்களில் பைரவர் மூர்த்தியை வழிபட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தருன்னே சொல்லலாம். இந்த கும்பராசினர் அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே விரதம் மேற்கொள்ள நினைத்தால் நீங்கள் சனி பகவானுக்கு சனிக்கிழமை விரதம் மேற்கொள்வது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வலது கை மோதிர விரலில் தங்க மோதிரம் அணிவது அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு தரும். ஏழ்மையான நிலையில் இருக்கிறவங்களும் கூட கோவில்களுக்கும் சனிக்கிழமைகளில் எண்ணெய் தானம் தருவது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தோஷங்கள் அனைத்துமே போக்குங்க. உங்களுடைய ராசிக்கு நீதி தேவனே அதிபதியாக இருக்கிறதுனால நீங்கள் பொய் பேசுகிறத குறைத்து கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயங்க. அதே மாதிரி குறைக்கிறத விட நீங்கள் தவிர்க்கிறது அதை விட சிறந்ததுங்க. இதனால் நீதி தேவனாகிய சனி பகவானின் அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைத்து உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னு சொல்லலாங்க. முடிந்த வரைக்குமே இந்த கும்பராசிக்கார அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே சனி சனியின் பார்வையிலிருந்து நீங்கள் தப்பிக்கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி இன்னி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமைய நீங்கள் முக்கியமாக பொய் பேசவே கூடாதுங்க.
அது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை க கொடுக்குன்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் தாராளமாக கால் பண்ணி உங்களுடைய கேள்விக்கு எல்லாமே பதில் கிடைக்குங்க. நீங்கள் கால் பண்ணி பேசலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மறக்காமல் கும்பராசிக்கார அன்பர்களாக இருந்தால் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் மறக்காமல் பதிவிடுங்க. உங்களோட இஷ்ட தெய்வ பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.